வணக்கம் மக்களே, வரப்போற சாம்பியன் டிராபில ரசிகர்களுக்கு காத்துட்டு இருக்கக்கூடிய அதிர்ச்சி, இவருக்கு பதிலா இவர் சரியா இருப்பாரா, பிசிசிஐ என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கடந்த சில வருஷங்களாவே இந்திய அணியோட பவுலிங் யூனிட்டோட முதுகெலும்பா பும்ரா இருந்துட்டு வராரு. அந்த அளவுக்கு சிறப்பா விளையாடிட்டு வராரு பும்ரா. பார்டர் கவாஸ்கர் தொடர்ல அவர் மட்டும் இல்லாம போயிருந்தாரு அப்படின்னா இந்திய அணி படு மோசமான தோல்வியை பெற்றிருப்பாங்க. ஆனா அவருக்கு பக்கபலமா யாருமே இல்லாததால இந்திய அணி மூணுக்கு ஒண்ணு அப்படின்ற கணக்குல தோத்தாங்க. அந்த தொடர்ல முப்பத்தி ரெண்டு விக்கெட்ஸ் வீழ்த்தி தொடர் நாயகன் விருதை கைப்பற்றியிருந்தாரு பும்ரா. இதன் மூலமா தற்காலிக கிரிக்கெட்டோட மிக சிறந்த பவுலர்கள்ல ஒருத்தரா உருவாகி இருக்காரு. ஆனா அவரோட தனித்துவமான பவுலிங் ஆக்ஷன் காரணமா அடிக்கடி காயம் அடைஞ்சிட்டு வராரு. அந்த தொடரோட இறுதி போட்டியில காயம் காரணமா அவரு திடீரென மைதானத்துல இருந்து வெளியே போனாரு. இந்த நிலையில அவரு தற்போது நடக்க இருக்கக்கூடிய இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஒரு நாள் தொடர்ல இடம்பெற மாட்டாரு அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. அவரோட காயம் இன்னும் முழுமையா குணம் ஆகல அப்படின்றதுனால இந்த முடிவை எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா பிப்ரவரி மாதம் நடக்க போற சாம்பியன் கோப்பை தொடருக்காவது அணிக்கு திரும்புவாரா அப்படின்ற கேள்வி இப்போ எழுந்திருக்கு. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான முதல் போட்டி ஆறாம் தேதி தொடங்குது. இந்த போட்டி நாக்பூர்ல உள்ள விதர்பா cricket சங்க மைதானத்துல நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பார்டர் கவாஸ்கர் டிராபிக்கு அப்புறமா இந்த மைதானத்துல நடக்க போற முதல் சர்வதேச போட்டி இதுதான். நாற்பத்தஞ்சாயிரம் பார்வையாளர்கள் வரைக்கும் அமரக்கூடிய விசிஏ மைதானம் சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமானது. அதனால முதல் போட்டியில சுழற்பந்து வீச்சாளர்களோட ஆதிக்கம் தான் அதிகமாவே இருக்கும். மூன்று போட்டிகள் கொண்ட இந்த தொடர் வர பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நடக்குது. இதுல மூன்றாவது ஒரு நாள் போட்டியில பும்ரா விளையாடுவாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இது பத்தி பிசிசிஐ இறுதி முடிவை எடுக்கவே இல்ல. வர பதினோராம் தேதிக்குள்ள வீரர்களை மாற்றிக்கொள்ள ஐசிசி அனுமதி வழங்கி இருக்காங்க. இதனால பும்ரா அதுக்குள்ள அணிக்கு திரும்புவாரா அப்படின்ற கேள்வி இருந்துச்சு. இல்ல சாம்பியன் டிராபி தொடர்ல பங்கேற்காம போயிருவாரா அப்படின்ற சந்தேகமும் இருந்துச்சு. இந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்தும் விதமா தற்போது வருண் சக்கரவர்த்தி இந்திய அணியில சேர்க்கப்பட்டிருக்காரு. இந்த நிலையில பும்ரா இந்திய அணியில இல்ல அப்படின்னா சாம்பியன் கோப்பையை வெல்ற வாய்ப்பு முப்பது சதவீதம் தான் நமக்கு இருக்கு. பும்ராவை பொறுத்த வரைக்கும் இப்ப எல்லாமே ரிஸ்க் தான். இனி வரப்போற காலங்கள்ல இந்திய அணி நிறைய cricket போட்டியில விளையாட போறாங்க. பும்ரா இந்திய அணியோட மிகவும் மதிப்பு மிக்க ஒரு வீரர். அவரை ஏதாவது முக்கியமான ஆட்டத்துல நாம பயன்படுத்தி அவர்கிட்ட இருந்து நம்ம சிறப்பான பவுலிங்க பெற முடியும். ஏன்னா பும்ரா மீதான எதிர்பார்ப்பு பல மடங்கா இருக்குது. பல பேரும் பும்ரா திடீர்னு களத்துக்கு வந்து பந்து வீசி கலக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா காயத்துல இருந்து வந்து பவுலிங் சிறப்பா செய்யறதெல்லாம் ரொம்பவே கடினமான ஒரு விஷயம். சாம்பியன் டிராபில பும்ரா மட்டும் முழு உடல் தகுதி பெறாம விளையாடல அப்படின்னா இந்திய அணி வெற்றி பெற வாய்ப்பு ரொம்பவே கம்மி. பும்ரா மட்டும் முழு உடல் தகுதியோட இருந்தா அவர் இறுதி கட்ட ஓவர்ல சிறப்பா பந்து வீசுவாரு. இது இந்தியாவுக்கு ரொம்ப பெரிய பிளஸ் பாயிண்டா ஆகும். டெத் ஓவர்ல பும்ரா பந்து வீசும் போது அது ஒட்டுமொத்த முடிவையும் மாற்றக்கூடியது. இந்த நிலையில பும்ரா சாம்பியன் டிராபில ஆடல அப்படின்னா அவருக்கு பதிலா தமிழக வீரர் டி நடராஜன் அடுத்த ஆப்ஷன்ல இருக்காரு.
நடராஜன் கடந்த ஐபிஎல்ல சிறந்த பவுலிங்க வெளிப்படுத்தி இருந்தாரு. பும்ரா ஆடாத பட்சத்துல நடராஜனை உள்ள கொண்டு வர பிசிசிஐ ஆலோசனை பண்ணிட்டு வராங்களா. இதனால தமிழக ரசிகர்கள் ரொம்ப ஆர்வமா அடுத்த அப்டேட்காக காத்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.